மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் மார்ச் இருபத்தி ரெண்டு இருபது இருபத்தி ஐந்து. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி எண்பத்தி ஒன்று, சமூக விதிகள் இரண்டு. மன்னித்தல் புண்படுத்தாது. கோபப்படுவது எளிது, எரிச்சல் அடைவது, முணுமுணுப்பது, மரியாதை இல்லாமல் நடப்பது, திட்டுவது எல்லாமே எளிதானவை. ஆனால் மன்னிப்பது எளிதானதல்ல. அடுத்த கன்னத்தை காட்டுவது அல்லது அதை போன்ற விஷயத்தை பற்றி நான் பேசவில்லை. அடுத்த நபரின் கண்ணோட்டத்தில் அதை பார்ப்பதை பற்றி நான் பேசுகிறேன். மன்னிக்கும் தன்மையுடன் இருப்பதை பற்றி சொல்கிறேன். ஒரு முறை ஒரு விடுமுறை நாளில் நனைந்திருந்த ஒரு சைக்கிள் ஓட்டி மிக மோசமாக திட்டிக் கொண்டிருந்தான். யாரோ, அது நான் இல்லை, அவனுக்கு மிக அருகில் வண்டியை ஓட்டி வந்து அவனை பள்ளத்தில் தள்ளியிருக்கிறான். மரியாதை இல்லாமல் கலங்கி போய் சத்தமாக திட்டிக் கொண்டிருந்தான். அவன் திட்டிக் கொண்டிருந்த அந்த நபர் சார்பில் பேச நான் முயற்சித்த போது எனக்கும் அதிக அளவு திட்டு விழுந்தது. பின்னர் அங்கிருந்து அவன் கிளம்பி விட்டான். சிறிது தொலைவு போன பிறகு என்னை குத்துவதைப் போல முஷ்டியை நீட்டி காட்டினான். அதனால் அவன் சைக்கிள் அதிர்ந்தது. நான் எனக்குள் அதிகமாக சிரித்து கொண்டேன். அருள் வாழ்வு ரீதியாக எந்த காரணத்துக்காகவும் இல்லை. ஆனால் அவன் தவறான விடுமுறை தளத்தை தேர்ந்தெடுத்து இருக்கிறானே என்பதற்காக அவனை மன்னிப்பது எளிதாக இருந்தது. விடுமுறையை சைக்கிளில் சென்று ஜாலியாக கழிக்கலாம் என்று அவனிடம் யாரோ நிச்சயம் சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டும். ஆனால் அது முழுவதும் மலைப்பாங்கான கிராமப்புறம் தவிர அன்று பூராவும் மழை பெய்திருந்தது. அவன் களைப்பாக, ஈரமாக, வலியோடு தவிர மிகவும் துன்பத்தோடு இருந்தான். அவனை எப்படி என்னால் மன்னிக்காமல் இருக்க முடியும்? முட்டாள்தனமாக அந்த விடுமுறை தளத்தை நான் தேர்ந்தெடுத்திருந்தாலும் நானுமே கோபக்காரனாக, சண்டை போட தயாரானவனாக, எரிச்சலோடு பக்குவம் இல்லாதவனாக இருந்திருப்பேன். அவனுக்காக நான் பரிதாபப்பட்டேன். அவனுடைய மிக பெரிய துன்பத்தை என்னால் உணர முடிந்தது. மோசமாக திட்டியது, குறிப்பாக பிள்ளைகள் முன்னால் அப்படி பேசியது அவனுடைய தவறு. சரி, பரவாயில்லை, சண்டை போட தயாராக இருந்தது, அச்சுறுத்தியது, மிரட்டியது எல்லாம் உண்மைதான். ஆனால் என்னை போல் உங்களைப் போல் யார் மாதிரியாகவோ குளிரோடு, ஈரத்தோடு, மிகுந்த துயரத்தோடு அவன் இருந்திருக்கிறான். அந்த மாதிரியான தவறான விடுமுறையை தளத்தை தேர்ந்தெடுத்திருந்தால் பண்பை, நாகரிகத்தை இழந்திருக்க மாட்டோம்.
நம் முடிவில் உறுதியாக இருந்து மன்னிக்கவும். நான் இதை கேட்க தேவையில்லை என்று சொல்லிவிடலாம். ஆனால் மன்னிப்பதற்காக முயற்சியை எடுத்துக்கொள்ளலாம். ஏனெனில் அவர்கள் கோணத்தில் நம்மால் பார்க்க முடியும். மன்னிப்பது என்ற சொல்லுக்கு பதிலாக சகித்துக் கொள்வது என்பது சரியாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் மன்னித்தல் அல்லது சகித்துக் கொள்வது என்பதை அடக்கமாக சாதுவாக இருப்பது என்று பொருள் கொள்ள வேண்டாம். இப்போதும் நாம் குறை சொல்லி விட்டு அதே நேரத்தில் அந்த முட்டாளை கண்டு பரிதாபமும் படலாம். அவன் ஒரு நல்ல மனிதன், ஒரு தவறைத்தான் செய்தான். உங்களை அடிக்க வருபவன் அதற்கு முன்னால் இன்னும் மோசமான ஏதோ ஒரு சம்பவத்தை அனுபவித்து விட்டு வருகிறான் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை அடிக்க வருபவன் அதற்கு முன்னால் இன்னும் மோசமான ஏதோ சம்பவத்தை அனுபவித்து விட்டு வருகிறான் என்பதை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மன்னித்தல் அல்லது சகித்துக் கொள்வது என்பதை அடக்கமாக சாதுவாக இருப்பது என்று பொருள் கொள்ள வேண்டாம். நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.